Hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் ட்ரிங்கோவில் கௌரி காப்பு வழங்கின அந்த ஒரு வீடியோ தான்.
இருபத்தெட்டு தவமணி,
திருகோணமலை காளி கோயிலில் பாருங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய்.
இருபத்தெட்டு தவமணி. ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது கமலாவதி, ஆயிரத்தி முப்பது கவிதா, ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று மகேஷ், ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு உதயகுமாரி நூல் ஒன்று, ஆயிரத்தி முப்பத்தி மூணு தங்கவேல், ஆயிரத்தி முப்பத்தி மூன்று தங்கவேல், ஆயிரத்தி முப்பத்தி நாலு வதனராணி நூல் ஒன்று, ஆயிரத்தி முப்பத்தி நாலு நூல் ஒன்று, ஓ ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரட்சினி தேவா நூல் மூன்று, முப்பத்தஞ்சு இருக்கா முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி ஆயிரத்தி முப்பத்தாறு, ஆயிரத்தி முப்பத்தேழு, ஆயிரத்தி முப்பத்தெட்டு இல்லையா? இல்ல வாங்க. அதே என்ன பெயர்? முப்பத்தேழு தர்மலிங்கம் பாலகுமாரன், தர்மலிங்கம் பாலகுமார் பால பாலபாபு. முப்பத்தி எட்டு உதயபாலன் குபேரீஸ்வரி நூறு ரெண்டு, ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது பிரியகன், ஆயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று தினேஷ்குமார், ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு உதயகுமார், ஆயிரத்தி நாற்பத்தி மூன்று சிவகுமார் நூல் ஒன்று, ஆயிரத்தி நாற்பத்தி நாலு நூல் ஒன்று, ஆயிரத்தி நாற்பத்தி நாலு நூல் ரெண்டு, யுவராஜா பத்மினி தேவி நூல் ரெண்டு, நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு தனுஜா நூல் ஒன்று, ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ராஜசலிங்கம் நூல் ரெண்டு, நாற்பத்தி ஆறு நூல் ரெண்டு, ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு தயாபரன், ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு நவதனி, ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தர்ஷினி, ஐம்பத்தி ஒன்று சரி, ஐம்பத்தி ரெண்டு தர்சினி, ஐம்பத்தி மூ ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று சண்முகராஜா, ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சுக்கு நூல் உண்டு, ஐம்பத்தி நாலுக்கு நூல் உண்டு, ஐம்பத்தஞ்சுக்கு நூல் உண்டு. ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு நூல் நாலு குணரா குணராஜசிங்கம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு குணானந்தன், ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு பரமேஸ்வரி நூல் ஒன்று, ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது யோகநாதன், ஆயிரத்தி அறுபது அனோஜன், ஆயிரத்தி அறுபது அனோஜன் சுவாமினி, ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபது அறுபத்தி ஒன்று நூல் ரெண்டு புஷ்பராஜா பரமேஸ்வரி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு சரியா, ஆயிரத்தி அறுபத்தி மூன்று சிவரஞ்சனி நூல் ஒன்று கொடுங்க, ஆயிரத்தி அறுபத்தி நாலு உமாதேவி, ஆயிரத்தி அறுபத்தஞ்சு சிவபவனி, ஆயிரத்தி அறுபத்தி ஆறு நூல் மூன்று, அறுபது அறுபத்தாறு சத்தியசீலன் நூல் மூன்று, ஆயிரத்தி அறுபத்தேழு நூல் ரெண்டு நூல் ரெண்டு, ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பரமானந்த நூல் ஒன்று, ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது ராமசுந்தரம் நூல் ரெண்டு, அறுபத்தி ஒன்பது நூல் ரெண்டு, ஆயிரத்தி எழுபது.
வீடியோ பிடிச்சிருக்கும் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.